கிடைக்க பார்க்காம போ ப்ரோ. டவர் கிடைக்காம பார்த்துக்கோ ப்ரோவா? டவரெல்லாம் கிடைக்கும், நல்லா சிக்னல் கிடைக்கும் இங்கே. ஸோ சிக்னல் இல்லைன்னா நேரம் live கட்டாயிருக்குமே. படிச்சுட்டு இருக்கேன், ஏன்னா அது சின்ன எழுத்தா தெரியுதா? ஸோ கண்ணு வேற கொஞ்சம் இதாக இருக்கு. ஸோ இப்படி தூரத்துல இருந்து வச்சு பார்த்தா தெரியாது இல்லையா? தப்பா எதுவும் படிச்சிடக்கூடாது இல்லையா? அதுக்காக தான். கண்ணுல கயிறு வச்சு செரிச்சா நல்லா தெரியுமா? ஓகே, அப்பனா தான் சுத்தமாக தெரியாது. கண்ணை தைச்சிட்டா எப்படி கண்ணு தெரியும்? இருக்கிறதும் தெரியாம தானே போகும். யாருமில்லை என்று நான் அழுத போது என்னை சேர்த்து கொண்ட தெய்வம் இயேசுதான், என் இயேசுதான். ஒரு 5 மினிட்ஸ் நண்பர்களே, 5 மினிட்ஸ் live க்ளோஸ் ஆயிரும். வேற இன்னைக்கு எப்படி போச்சு நாள்? நல்லா போச்சா? சிறப்பாக முடித்தீர்களா இந்த நாளை? ஸோ இன்று என்னை கர்த்தர் ஒரு குறைவும் இல்லாமல் காத்து வந்தார், போக்கிலும் வரத்திலும். ஸோ காலையில் இருந்த பலவீனம் இப்போது இல்லாமல் போய்விட்டது. அதற்கு கர்த்தருக்கு நன்றி.
நேற்று அப்படி வேலை பார்த்ததுனால கொஞ்சம் டயர்டு, அவ்வளோதான். ஓகே, இன்னும் 3 மினிட்ஸ். இவ்வளோ நேரம் நம்ம நண்பர்கள் தயவாய் எனக்கு கமெண்ட் பண்ணி என்னை ஒரு அரை மணி நேரம் live போட வைத்ததற்கு நன்றி. ஸோ இந்த மாதிரி ஏதாவது கமெண்ட் படிச்சுட்டே இருந்தாங்கன்னா நம்ம பேசுகிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். ஸோ பதில் சொல்லிகிட்டே இருந்தோம்னா live போட்டதுக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கும் இல்லையா? ஸோ ஒன்றுமே பேசாமல் இருந்துட்டு இருந்தோம்னா நம்மளே பேசுகிறது ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா? அதுதான். ஓகே, இன்னும் 3 minutes. So half an hour complete ஆயிரும். அதோட நம்ம live ஐ குளிச்சுக்கலாம். நன்றி சொல்லி உம்மை பாட வந்தோம், உம் காருண்யத்தை எண்ணி போற்ற வந்தோம். நன்றி சொல்லி உம்மை பாட வந்தோம், உம் காருண்யத்தை எண்ணி போற்ற வந்தோம். வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றினீ. வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றி. வேற என்ன நண்பர்களே?